துலாம் ராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன்? ஆறு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை விருச்சிக மனையில் ஆட்சி பலத்தோடு இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானால என்ன மாதிரி மாற்றங்கள், யோகங்கள் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி பார்க்கும் பொழுது, இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு செவ்வாய் பகவான் யார் அப்படின்னா இரண்டுக்குரியவன், தனம் குடும்பம் வாக்குஸ்தானத்தின் அதிபதி. அதே சமயத்தில் ஏழுக்குரியவன், திருமணஸ்தானத்தின் அதிபதி தான் அந்த செவ்வாய் பகவான். அந்த செவ்வாய் பகவான் வலுவாக உட்கார்ந்திருக்கார். அதாவது குடும்பஸ்தானத்தில் வலிமையாக ஆட்சி பலத்தோடு இருக்கும்போது என்ன, குடும்பம் சூப்பரா இருக்க போகுதுன்னு அர்த்தம். அதாவது குடும்பம் நல்ல விதமாக அமைக்கப் போகிறதுன்னு அர்த்தம். குடும்பத்தில் ஏதாவது சச்சலங்கள், ஏதாவது சண்டை சச்சரவுகள் இருந்தாலும் இந்த காலகட்டம் ஒரு சுமூகமான ஒரு உறவுக்கு வரப்போகுதுன்னு அர்த்தம். கணவன் மனைவிக்குள்ள ஒரு அந்யோன்யம் கிடைக்கப் பெறுகிறதுன்னு அர்த்தம். பொருளாதாரம் சார்ந்த விஷயத்தில் சிறப்படைகிறது. ஏன்னா இரண்டுக்குரியவன் தனத்தை கொடுக்கக்கூடிய செவ்வாய் பகவான் வலிமை பெற்றிருக்கக்கூடிய ஒரு காரணத்தாலும், குரு அதாவது தனக்காரக கிரகம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் இப்போ அதிசாரமாக கடகமனையில் அமர்ந்து கொண்டு தனது அஞ்சாம் பார்வையாக அந்த செவ்வாயை பார்க்குது. அப்போ தனக்காரக கிரகம் தனஸ்தானத்தையும் தனஸ்தான அதிபதியும் பார்க்கக்கூடிய நிகழ்வு இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பொருளாதாரத்தில் நிச்சயமாக ஏற்றத்தை தரக்கூடிய அமைப்பு. பொருளாதாரத்தில் இருந்து வந்த சிக்கல்கள் தீரும். பணம் எங்காவது கொடுத்து வைத்திருந்தாலும் கூட இப்போ அந்த பணம் உங்களுக்கு ரிட்டர்ன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்கள் இருக்கும். அப்போ பொருளாதார வகையில் சிறப்பை பெறுகிறது. குடும்பம் நன்றாக இருக்க போகிறது. உங்க வாக்கு நல்லா இருக்க போகுது. உங்க பேச்சை கேட்காதவர்கள் கூட இப்போ கேட்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு காலகட்டம். அப்ப பேச்சு நன்றாக இருக்க போகிறது, உங்க வாக்கு நன்றாக இருக்க போகிறது. எதை எங்க எப்படி எதை பேசணும் அப்படிங்கிற தன்மை இருக்கும். செவ்வாய்ங்கிறது ஆக்ரோச கிரகம், பேச்சிலுக்கு. அப்போ ஆக்ரோசமான பேச்சு இருக்கும், ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டான பேச்சு, அதாவது பயப்படாமல் துணிச்சலோடு பேசக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் சிறப்பு பெறக்கூடிய அமைப்பு இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு நிச்சயமாக உண்டு. அதே சமயத்தில் ஏழாம் அதிபதியும் அதே செவ்வாய் தான். அப்ப ஏழாம் இடம் என்பது என்ன குறிக்கும்? திருமணத்தை குறிக்கும். திருமண ஸ்தானத்தின் அதிபதி அந்த செவ்வாய் பகவான் வலிமை பெறுகிறது. அப்போ திருமணம் தங்கு தடை இல்லாமல், எந்த ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு தடை இல்லாமல், டக்கு டக்கு நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்கு. அப்ப திருமணம் நிறைய பேர்த்துக்கு நடக்காமல் இருந்த இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு இந்த காலகட்டம் திருமணம் நிச்சயிக்கப்படுகிறது. திருமணம் செட்டாக போகுது. உங்கள் ஸ்டேட்டஸுக்கு தகுந்த மாதிரி வரன்கள் அமைய போகுது. உங்கள் மனசுக்கு பிடித்த மாதிரி வரன்கள் அமைய போகுது அப்படின்னு நம்ம ஸ்ட்ராங்காக சொல்லலாம். எப்படி சொல்லலாம்? குரு பார்க்கிறார், செவ்வாயை பார்க்கிறார், ஏழாம் அதிபதியை பார்க்கிறார். இது ஒரு காரணம். இன்னொரு காரணம், உங்க ராசியிலேயே சுக்கிர பகவான் அமர்ந்து கொண்டு ஏழாம் இடத்தை பார்க்கிறார். அப்போ களத்திர காரக கிரகமான சுக்கிரன் ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்கா இருந்து ஏழாம் இடத்து திருமணஸ்தானத்தை பார்க்கக்கூடிய அமைப்புள்ள காரணத்தாலும், ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய காரணத்தால திருமணம் இனிதே நடைபெறும். சுப காரியங்கள் உங்களுக்கு நடக்கும், உங்களுக்கு நடக்கும் அல்லது உங்க குடும்ப உறுப்பினர்களுக்கு, அதாவது உங்களோட பிறந்த சகோதர சகோதரர்கள் அல்லது இரத்த பந்த உறவுகளுக்கு நடக்கக்கூடிய அமைப்புகள் இந்த காலகட்டம் சிறப்பு பெறுகிறது. கணவன் அல்லது மனைவி செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு. ஏழாம் இடம் என்பது கணவன் அல்லது மனைவி குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். ஸோ அந்த கிரகம் வலிமை பெறும்போது கணவன் அல்லது மனைவி வேலை சார்ந்த விஷயங்கள், தொழில் சார்ந்த விஷயங்கள், அல்லது செட்டில் ஆகக்கூடிய அமைப்பு, அல்லது பணவரவு வரக்கூடிய அமைப்பு, அல்லது அவங்களோட சொத்துக்கள் ரீதியாக ஏதாவது ஒன்று வரக்கூடிய அமைப்புகள், இதெல்லாமே நல்லபடியாக இருக்கக்கூடிய ஒரு மாதம். கூட்டுத் தொழிலில் என்ட்ரி ஆவதற்கான ஒரு மாதமாக கூட இருக்கலாம். நிறைய பேர் சொந்த தொழில் ஏன் செய்யக்கூடாது, இதுவரைக்கும் வேலை செஞ்சது போதும், ஏன் சொந்த தொழில் போகலாம் அப்படிங்கிற அந்த எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்பு இருக்கு. கூட்டுத் தொழில் இருந்து வந்த பிரச்சனைகள் விலகக்கூடியது. சமூகத்தில் ஏதாவது ஒரு அங்கீகாரம், ஒரு ஒரு பொதுநல சேவைகள் செய்யக்கூடிய அமைப்புகள், சந்தர்ப்பங்கள் இந்த துலாமுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா அனுச நட்சத்திரத்தில் டிராவல் பண்ண போறார். எப்போ அப்படின்னா நவம்பர் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து நவம்பர் மாதம் பதினெட்டாம் தேதி வரை அனுச நட்சத்திரத்தில். அனுசம் அப்படின்னு சனி பகவான். துலாம் ராசி என்பவர்களுக்கு சனி பகவான் யோகத்தை தரக்கூடியவன். ஏன்னா நான்குக்கும் ஐந்துக்குரியவன். ஸோ அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா, ஏன்னா செவ்வாய் நிலக்காரகன், சனிங்கிறது நான்காம் அதிபதி, வீடு, வண்டி, வாகனம் இதையெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அவர் இப்போ ஆறாம் இடத்துல இருக்கார். அப்போ கடன் கிடைக்கும். கடன் மூலியமாக நீங்கள் ஒரு இடத்தையோ அல்லது ஒரு வீட்டையோ அல்லது ஒரு சொத்துக்களையோ எதையாவது வாங்கக்கூடிய யோகம் இந்த காலகட்டத்தில் மிகுதியாக இருக்கு இந்த துலாம் ராசி என்பர்கள் அப்படின்னு எடுத்துக்கலாம். அப்ப நவம்பர் ஒன்னிலிருந்து பதினெட்டாம் தேதி வரை சுகஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய அமைப்புங்கிறது பிரகாசமாக இருக்கிறது.
அப்போ வீடு, வண்டி, வாகனம், அசையும் அசையா சொத்துக்கள், வாகனம் சம்பந்தப்பட்ட துறைகள் இருக்கின்றவர்கள், அல்லது அதை சார்ந்த உதிரி பாகங்கள் தரக்கூடிய ஒரு துறையில் இருக்கின்றவர்கள், அல்லது வீடு கட்டி அதை வாடகை வருமானம் விடக்கூடிய அமைப்புகள், தொழிலில் ஏதாவது ஒரு சேஞ்சஸ் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கக்கூடிய அமைப்புகள், குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்கள். இந்த காலகட்டத்தில் குழந்தைகளை பற்றி சிந்தனை ஓட்டங்கள் இருக்கும். குழந்தைகள் படிப்புக்காக, அல்லது குழந்தைகள் வெளிநாட்டுக்கு செல்வதற்காக, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது ஒரு ஹெல்ப் பண்ணுறது, அல்லது குழந்தைகளுக்கு ஏதாவது இடத்தை நிலத்தை வாங்கி கொடுக்கிறது. ஸோ இந்த மாதிரி குழந்தைகளை பற்றிய சிந்தனை ஓட்டங்களும் இந்த காலகட்டத்தில் நிச்சயமாக இந்த துலாமுக்கு ஏற்படுத்தியே தீரும். அடுத்து பார்த்தீங்கன்னா செவ்வாய் பகவான் கேட்டை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்ண போறார். அந்த கேட்டை என்பது புதன். அது எப்போன்னா நவம்பர் பத்தாம் தேதியிலிருந்து டிசம்பர் ஆறாம் தேதி வரை. புதனுங்கிறது உங்களுக்கு பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒன்பதாம் அதிபதி. அதே சமயத்தில் பனிரெண்டுக்குரியவன், விரயத்தை கொடுக்கக்கூடியவன். அவன் செவ்வாயோடு இப்ப ரெண்டாம் இடத்துல உட்கார்ந்துருக்கு. அப்ப என்ன நடக்க போகுது? பாக்கியத்தை தர காத்து கொண்டிருக்கிறது. என்ன பாக்கியத்தை உங்களுக்கு கொடுக்கும்? ஒரு சிலர் குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, செல்வம் சார்ந்த விஷயத்துல பணம் பாக்கியம் கொடுக்கக்கூடிய அமைப்பு, வேலையில ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு. ஒரு சிலர் டக்குன்னு ப்ரொமோஷன் கிடைச்சிரும், டக்குன்னு விரும்பிய இடத்துக்கு இடமாற்றம் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்புகள். அதே புதன் பகவான் தான் பனிரெண்டாம் அதிபதி, விரயம். அப்ப விரயம் அப்படின்னா என்ன? பயணங்கள், பயணங்கள் செல்வதற்கு, தூரதேச நாடுகளுக்கு செல்வதற்கு, அதாவது இம்போர்ட் எக்ஸ்போர்ட் சார்ந்த துறை ரீதியாக தன்னை ஈடுபடுத்திக் கொள்வதற்கு, வெளிநாட்டு சம்பந்தங்களை உருவாக்குவதற்கு. ஏன்னா பனிரெண்டாம் இடம் என்பது வெளிநாட்டு தொடர்புடைய ஒரு இடம். ஸோ அதனுடைய நட்சத்திரத்தில் தனாதிபதி செல்கிறார் அப்படின்னா பணம் நீங்கள் வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ண போறீங்க. அந்த வெளிநாட்டு தொடர்புகள் ஒரு கனெக்டிவிட்டி இருக்கும். முதலீடுகள் முதலீடுகள் செய்வதற்கும் இந்த காலகட்டம் சிறப்பு பெறும். அதில் மாற்று கருத்தும் கிடையாது. அப்ப செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன் மட்டும் கிடையாது, சகோதர வகையில் இருந்து வந்த பிணக்குகள் ஏதாவது சரி செய்யணும். அவங்களுக்குள்ள இருந்து வந்த அந்த இரத்த பந்த உறவுகளுக்கு இருந்து வந்த அந்த இதுல சரி செய்யக்கூடிய அமைப்புகள், ஒரு அன்னோனியம் கிடைக்கக்கூடிய அமைப்புகள், வாய்ப்புகளை உருவாக்கும். நிறைய இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட அப்படின்னா எடுத்தால்னா என்ன, நெருப்பு, நெருப்பை பயன்படுத்தி செய்யக்கூடிய சிகப்பு நிற பொருட்கள் சம்பந்தப்பட்ட இந்த நிறைய பேர்த்துக்கு இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இதில் இருக்கிறவங்க அந்த சிகப்பு நிற கட்டிடம் அப்படின்னா என்ன, காவல்துறை, அதுக்குள்ளே போகக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இப்போ சக்சஸ் கொடுக்கும். அதிலிருந்து விடுதலை பெறுவது, கஷ்டங்களை அனுபவித்து இருந்த விஷயங்கள், அதாவது வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் இது மாதிரி இருந்தவங்க எல்லாம் அதிலிருந்து விலக்கை கொடுக்கக்கூடிய அமைப்புகள். விளையாட்டுத்துறையில் ஆர்வத்தை தரும். செவ்வாய்ங்கிறது நல்ல ஒரு தன்னுடைய உடலை ஒரு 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 கம்பீரமாக வைத்து கொள்வது, உடற்பயிற்சி கூடங்களை நிறுவுவது, இது இதெல்லாம் அந்த சக்சஸ் கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த துலாமுக்கு நிச்சயமாக ஏற்படுத்தும். சார் இதெல்லாம் சக்சஸ் கொடுக்கணும். ஒரு நல்ல தெய்வ வழிபாடு முருகப்பெருமானை தான். அதாவது குடும்பம் நல்லா இருக்கணும், கணவன் மனைவி நல்லா இருக்கணும், எனக்கு பணப்புழக்கம் நல்லா இருக்கணும், என்னுடைய வாக்கு நல்லா இருக்கணும், முருகப்பெருமானை கெட்டியாக பிடித்து கொள்வதும் செவ்வாய்க்கிழமை என்று வழிபடுவதும் இந்த துலாம் ராசி என்பவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு உத்வேகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. இப்ப நான் சொன்னது கோச்சார ரீதியான ஒரு பொதுவான பலன். செவ்வாய் பகவான் உங்க ஜாதகத்தில் எந்த தன்மையில் இருக்கார்? ஆட்சி பலத்தோடு இருக்காரா, உச்ச பலத்தோடு இருக்காரா, வர்க்கோத்தம பலத்தோடு இருக்காரா, இல்லை நீச்சமாக இருக்காரா, பாவ கிரகங்களினுடைய தொடர்பில் இருக்கா, எந்த வீட்டில் இருக்கார் என்பதை பொறுத்து நிச்சயமாக அதனுடைய பலன் மாறுபடும். இப்போ உங்களுக்கு செவ்வாய் தசை அல்லது செவ்வாய் புத்தி நடக்கிறதா, அதனுடைய இம்பேக்ட்ங்கிறது நிச்சயமாக இருக்கும். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்மளுடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாகவே கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. நம்மளுடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டன் மற்றும் ஆல் நோட்டிஃபிகேஷனை கிளிக் பண்ணும்போது நான் போடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுடைய நோட்டிஃபிகேஷனில் வந்து சேரும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.